அனாமிகா அந்த கலை மையத்தை நான் தான் திறந்து வைக்கணும்னு ரொம்ப அடம் பிடிச்சாரு. அந்த பிரயாணமே மிக சுவாரஸ்யமான, அது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல தான் போனேன். இங்கிருந்து கிளம்புற ஃபிளைட்னா வசதியா உங்களுக்கு வந்து பத்து மணிக்கு பதினோரு மணிக்கெல்லாம் உண்டு. ஆனா ஸ்ரீலங்கன் ஃபிளைட்ன்றதுனால அது அது எங்கேயோ வே- வேற எங்கேயோ வெளிநா வேற ஒரு வெளிநாட்டுக்கு போறதால ஸ்ரீலங்கா வந்து வந்துச்சு. அதனால காலங்காத்தால ஆறரை மணிக்கே போய் ஸ்ரீலங்கால கொழும்புல இறங்கிட்டேன். ஆனா ஏர்போர்ட்டை விட்டு ஒன்பது மணிக்கு நான் கிளம்புனேன். அது ஏதோ ஒரு ஆ பெட்ரோல் பிரச்சனை. அப்புறம் அப்புறம் அங்கிருந்து போனா ஊரடங்கு நடந்தது. இங்க வந்து பெட்ரோல்களுக்காக இப்படி நின்றுட்டு இருந்தாங்க. அதை கடந்து போகணும். போற கடைகள் இல்லை, சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை. எனக்கு இவர் சொன்னார் அஞ்சு மணி நேரத்துல வந்துடலாம் அப்படின்னாரு. ஆனா நான் போய் சேர்றதுக்கு பத்து மணி நேரம் ஆச்சு.